வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு பதிவு, சித்த மருத்துவ பார்வையில், சித்தர்களின் பார்வையில் வள்ளல் பெருமான் வழங்கிய ஆரோக்கிய விதிப்படி தாம்பத்தியத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க. தாம்பத்தியம்ங்கிறது மாதத்தில் 2 முறை என்ன சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கொஞ்சம் சிறு விளக்கம். தினம் 2 முறை, வாரம் 2 முறை, மாதம் 2 முறை, வருடம் 2 முறை. இது சித்தர்களின் ஆரோக்கியத்திற்கான வாக்கு. இதில் முதல் இந்த மாத 2 முறைங்கிறது தாம்பத்திய கூடும் நாட்கள் என்ன சொல்கிறாங்க. அது ஏன் என்கிற விளக்கத்தை சித்தர்கள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அனுதினமும் சந்திரனின் மாற்றத்திற்கேற்ப அண்டத்தில் நமது உடம்பில் நஞ்சு, அமிர்தம், நாணம், விஷம், மறுவல் போன்ற 4 விஷயங்கள் நடைபெற்று அதன் வழியாக இரத்த ஓட்டத்தில் செறிவும் தோய்வும் நடைபெற்று கொண்டு வருகிறது. இது சந்திரனுக்கும் மனித உடம்புக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசை. இந்த மாற்றத்தை தினம் தேய்பிறை திதி, வளர்பிறை திதி நாட்களில் கணக்கிட்டு அந்த திதிகளில் நாம் உடலில் நோய்க்கான காரணத்தையும் ஆரோக்கியத்திற்கான காரணத்தையும் சித்தர்கள் வர்ம வைத்திய முறையின் வாயிலாக தெளிவுபடுத்தியுள்ளார்கள். வர்மம் தகவல்கள் தெரிந்தவர்களுக்கு இது கொஞ்சம் தெளிவாகவே புரியும். மற்றவர்களுக்கு புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். மாதத்தில் தாம்பத்தியம் வைத்து கொள்ளக்கூடும் அந்த 2 நாட்கள் எது, ஏன் என்கிறத முதல்ல பார்ப்போம். தேய்பிறை தசமி, இது இந்த தினத்தில் தாம்பத்தியம் வைத்து கொள்ளக்கூடும். ஏனெனில் இந்த தினத்தில் அமிர்தமும் ஞானமும் இடுப்பு, அதாவது தண்டு வர்மம் பகுதியில் இருப்பதால் உடல் சக்தி விரயமாகாமல் அமிர்தமும் நமக்கு உடல் ஆற்றலை, உயிராற்றலை கூட்டும். இன்னொரு நாள்னு பார்த்தோம்னா அது வளர்ப்பிறை சதுர்த்தசி. இந்த தினத்தில் அமுதம் புருவ மத்தியில், அதாவது திலர்த்த காலம், நாணம் இடுப்பில் தண்டு வர்மம் பகுதியில் இருப்பதால் தாம்பத்தியம் கூடும். புருவமத்தி என்பது உயிரணுக்கள் உற்பத்தி செய்யும் இடம் என்பதால் குழந்தை உற்பத்திக்கு சரியான நேரத்தில் உடலுறவு கொள்வதால் உடலில் அமிர்தம் பெருகும், ஆரோக்கியம் கூடும். சந்திரனிடமிருந்து வரும் அமிர்தம் நாணம் நம் உடலில் ஊடுருவும் இடம், தாம்பத்தியத்தில் நாம் தூண்டப்படும் இடமும் ஒன்றாக இருப்பதால் உடல் ஆரோக்கியம் கெடாமல் இரத்தம் செறிவும், அதனால் உடலில் அனைத்து உறுப்புகளும் சிறந்த முறையில் பராமரிக்கப்படுகிறது. தாம்பத்தியம் கூடாத நாட்கள், தாம்பத்தியம் செய்யக்கூடாத நாட்கள் என்ன பார்த்தோம்னா வளர்ப்பிறை விதியை, வளர்ப்பிறை சதுர்த்தி, வளர்ப்பிறை சஷ்டி, வளர்ப்பிறை அஷ்டமி, வளர்ப்பிறை தசமி, தேய்பிறை துவிதியை, தேய்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை துவாதசி, தேய்பிறை சதுர்த்தி.
போன்ற 11 நாட்கள் நாம் உடம்பில் சந்திரனிடமிருந்து நச்சுத்தன்மையும் விஷம் மறுவலும் உடலுறவு சம்பந்தமான இடங்களில் இருப்பதால் அந்த நாட்களில் இந்த இடங்களில் தூண்டப்படும் பட்டால் உடல் முழுவதும் நஞ்சு கலந்து நோய்க்கு அது வித்தாக அமைந்துவிடும். அதனால் ஆரோக்கியம் கெடும் என்பதால் இந்த நாட்களில் உடல் உறவு கூடாது. அப்படி வைத்து கொண்டால் வெள்ளை நோய், வெட்டை நோய், மேக நோய்கள் போன்ற பல நோய்களும் உடலுறவு சம்பந்தமான நோய்களுக்கு அவர்கள் ஆளாக்கப்படுவார்கள். நம் முன்னோர்கள் அருளியதை நாம் மூடநம்பிக்கை என்று எண்ணி வழி தவறி போய் நோய்க்கு உட்பட்டு உலகம் கஷ்டப்படுவதை கண்கூடாக பார்த்து கொண்டு வருகிறோம். மூத்தோர் சொல் கேளாதவர்களுக்கு ஆரோக்கியம் எட்டா கனியாக மாறிவிடும். இந்த மாதிரி நம்மளோட சித்தர்கள் நமக்கு ஆரோக்கிய விதிகளை விதித்துள்ளார்கள். அதனால் இந்த தாம்பத்தியம்ங்கிறது மாதம் இருமுறைங்கிறது அவங்க சொன்ன காரணங்களையும் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆனால் இந்த காலகட்டங்களில் இப்போ இருக்கிற விதிப்படி சித்தர்கள் சொல்லியிருந்தாங்கன்னா இதை கொஞ்சம் மாற்றி சொல்லியிருப்பாங்க. நம்ம பல வெளி பிரச்சனைகளால் இப்போ நேற்று கூட ஒரு நியூஸ் படித்தோம். அமெரிக்காவில் ஃபைசர் கம்பெனியை பற்றி நிறையா போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம போட்டுக்கிட்ட தடுப்பூசிகளால் ஏற்படும் நரம்பு கோளாறுகளை பற்றி. அப்போ நரம்பு கோளாறுகள் இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இந்த நியூலி மேரிடு கப்புள்ஸ் இந்த மாதிரி மாதம் இருமுறையெல்லாம் உடலுறவுங்கிறத தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவர்களுக்கு காலம் கடந்து விடும் குழந்தை பேருக்கு. அதனால் என்னோடய கோட்பாடு, நியூலி மேரிடா கண்டிப்பாக உடலுறவுங்கிறதுக்கு காலம் நேரம் கிடையாதுங்கிறது என்னோடய பொறுப்பு. ஏன்னா இப்போதைக்கு நம்ம ஒரு குழந்தைக்கு தாயோ தகப்பனாக மாற வேண்டுமா, புதிதாக மணமானவர்களா தினந்தோறும் உடலுறவு. குழந்தை பேர் கிடைத்தவர்கள், திருமண வாழ்க்கையில் இருப்பவர்கள் வாரம் இருமுறை என்கிறது எனது கோட்பாடு. ஏன்னா மாதம் இருமுறை என்கிறது இந்த காலகட்டங்களுக்கு, வாழ்வியலுக்கு, நம்ம அனுபவிக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு, ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அருமையான ஒரு மருந்து, தூக்கமின்மைக்கு அருமையான ஒரு மருந்து, உடல் வலிக்கு அருமையான ஒரு மருந்து, மனதின் உற்சாகத்துக்கு அருமையான ஒரு மருந்துன்னா அது தாம்பத்தியம். அது இப்போ நமக்கு ரொம்ப அதிகமான தேவை இருப்பதால் வாரம் இருமுறை குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.